நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
உனது அசுர ஜாதிக்கு கொலைக்கலைதான் தெரியும். முரட்டு குணம், மூர்க்கத்தனம் எனக்கு பொறுக்க முடியவில்லை. உனக்கு போர்தான் பொழுதுபோக்கு விளையாட்டோ? எப்படி வாழ்வதென்பதறிய ஒரு முட்டாள் கூட சொன்னால் புரிந்து கொள்கிறான். மரமென வளர்ந்த அசுரனே, மீண்டும் மீண்டும் இந்திரன் ஆட்சிக்கு தொல்லை கொடுக்கிறாயோ, மானங்கெட்டு.
அற்பனே இந்திரா, எதிரியை பேச்சால் மிரட்டுவதா? வாய்ப்பேச்சுகள் தான் வலிமை என்று நினைக்காதே. யாருக்கு மரணம் யாருக்கு வாழ்வு தெரிந்து கொள் இப்போது. பாரடா தாரகாசுரனை. அன்பு தந்தை அசுரேஸ்வரன் பஜரங்கனின் கொலைக்கு பழிவாங்க வந்திருக்கிறேன். திலகமாக இட்டுக்கொண்ட இந்த இரத்த துளியில் உன் மரண அடையாளம். இந்த போர்க்களத்தில் இருந்து நீ திரும்பி போனால்தானே மகத்தான உனது சொர்க்கலோகத்தை எனது ஆட்சிக்காக நான் ஆள கையகப்படுத்துவேன்.
இதை சொல்லித்தானே அப்போது வந்தவர்களும் மோதி முடித்தார்கள். அதையே இன்றும் நடத்தி உன்னை திருப்பி அனுப்புவேன்.
ஆக்கிரமியுங்கள்,
ஆக்கிரமியுங்கள்!
சொர்க்கம் வென்ற அசுரேஸ்வரர் தாரகாசுரருக்கு, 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 சொர்க்கம் வென்ற அசுரேஸ்வரர் தாரகாசுரருக்கு.